ஒரு நாற்பத்தி ஏழு சென்ட் வந்துட்டு cauliflower, முட்டைகோஸ், carrot, ஊட்டி கொடைக்கானல் போன்ற குளிர் பிரதேசத்தில் விளையக்கூடிய பொருளை நான் கார்த்திகை ஃபஸ்ட்டு வந்து விவசாயம் சாகுபடி செய்தேன். என்றாலே வறட்சியான மாவட்டம் என்று சொல்வார்கள். அந்த வறட்சியை போக்கி குளிர்ச்சியான மாவட்டமாக திகழக்கூடியதுக்கு அனைத்து விவசாயியும் இதை வந்து நீங்கள் பயிர் சாகுபடி செய்யலாம். இப்போ இப்போ இதுக்கு மார்க்கெட்டு நியர்பை மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சி விடலாம். நம்ம கோஸை பொறுத்தவரை காலிஃப்ளவரை பொறுத்தவரை நஷ்டம் கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் வந்து நியர்பை. இப்போ கண்டிப்பாக நீங்கள் பட்டம் பார்த்து பயிர் செஞ்சால் நஷ்டமே வராது. நீங்கள் அந்த பட்டம் தான் முக்கியம். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து புரட்டாசியில் பயிர் பண்ணாலும், அதாவது வந்து தோகை வந்து இலை விரிஞ்சதுக்கப்புறம் பூ தெரிஞ்சதுக்கப்புறம் அதில் மருந்து அடிக்கக்கூடாது. அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் சாத்தமங்கலம் ஊராட்சி மேலவனம் கிராமத்திலிருந்து Srinivasan என்கிற விவசாயி பேசுகிறேன். நான் ஒரு ஐந்து ஏக்கர் சவுக்கை சாகுபடி செய்திருக்கிறேன். அதில் ஊடு பயிராக ஒரு பரிச்சாத்த முறையில் ஒரு நாற்பத்தி ஏழு சென்ட் வந்துட்டு cauliflower, முட்டைகோஸ், carrot, ஊட்டி கொடைக்கானல் போன்ற குளிர் பிரதேசத்தில் விளையக்கூடிய பொருளை நான் கார்த்திகை ஃபஸ்ட்டு வந்து விவசாயம் சாகுபடி செய்தேன். இது த கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சி நாட்களில் வந்து எனக்கு அறுவடைக்கு வந்திருக்கிறது. அறுவடை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோஸு, முட்டைக்கோஸு, காலிஃப்ளவர்லாம் வந்து நம்ம ஊட்டி கொடைக்கானல் போன்ற பகுதியில் விளையக்கூடிய இதை விட நல்லா பெருசாக இருக்குது. அதனால் வந்து எந்த விதமான பூச்சி புழு தாக்கமும் பெருசாக கிடையாது. ஒரு பரிச்சாத்த முறையில் பயிர் சாகுபடி செஞ்சு கண்டிப்பாக நல்லா வந்திருக்குது. நம்ம அரியலூர் மாவட்டம் என்றாலே வறட்சியான மாவட்டம் என்று சொல்வார்கள். அந்த வறட்சியை போக்கி குளிர்ச்சியான மாவட்டமாக திகழக்கூடியதுக்கு அனைத்து விவசாயியும் இதை வந்து நீங்கள் பயிர் சாகுபடி செய்யலாம். அதில் எந்த விதமான பெருசாக நஷ்டம் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து ஒசூரில் தான் கன்று வாங்கினேன். கன்று வந்து பார்த்திங்கன்னா அறுபது பைசா, எண்பது பைசா வந்து cauliflower நாற்று, அது கோ அப்புறம் carrot விதையாக தான் கே விதைச்சேன். எல்லாம் நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நன்றா எல்லாமே அருமையாக வந்திருக்குது. நம்ம வேணும்னா வந்துட்டு இப்போ இப்போ இதுக்கு மார்க்கெட்டு நியர்பை மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சி விடலாம். நம்ம கோஸை பொறுத்தவரை காலிஃப்ளவரை பொறுத்தவரை நஷ்டம் கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் வந்து நியர்பை. இப்போ அரியலூராக இருக்கட்டும், திருவையாறு மார்க்கெட்டாக இருக்கட்டும், தஞ்சாவூர் மாவட்டம் இருக்கட்டும், நியர்பை. நீங்கள் ஊட்டி கொடைக்கானல் சொன்னால் நீங்கள் அது கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூத்தி முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே ஒரு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. அதோட டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டை பார்த்தா அவங்களுக்கே லாபம் இருக்கும்போது நம்ம நியர்பை வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டெல்லாம் நம்ம கணக்கு பண்ணால் கண்டிப்பாக நமக்கு பெனிஃபிட்டு தான். அதனால் வந்து நீங்கள் துணிஞ்சு நீங்கள் வந்து விவசாயிகள் வந்துட்டு நம்ம இந்த ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம் இந்த cauliflower, carrot, கோஸ் நீங்கள் பயிர் போடலாம். எந்த விதமான நஷ்டம் வர்றது வாய்ப்பு இல்லை. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பட்டம் பார்த்து பயிர் செஞ்சால் நஷ்டமே வராது. நீங்கள் அந்த பட்டம் தான் முக்கியம். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து புரட்டாசியில் பயிர் பண்ணாலும் புரட்டாசி வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசியில் புரண்டையும் காயும்பாங்க. புரட்டாசி மாதம் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ கன்று வச்சோம்னா கண்டிப்பாக கன்று சுட்டு எரிச்சிடும். அதனால் ஐப்பசி லாஸ்ட்டு, கார்த்திகை ஃபஸ்ட்டு அப்படி போட்டால் நீங்கள் தை மாதம் வந்து பண்டிகை காலம், பொங்கல் இதெல்லாமே வந்து யூஸெல்லாம் வந்து யூஸ் ஆகிறது தான் எல்லா வீடுகள்லையும். அதனால் வந்து அப்பொழுதைக்கு நம்ம அந்த தை மாதத்துலேயே வந்து ஓரளவு பண்டிகை காலம் வந்துடும். அப்புறம் திரும்ப கல்யாணம் இந்த விசேஷ நாள் வந்துடும். நமக்கு விலையை மார்க்கெட்டு நல்லா நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே உள்ள கோசை மட்டும் அறுத்து கொடுத்து கீழே ஒரு பத்து லேயர் பாஞ்சு லேயர் இலை இருக்கும். அந்த இலையை வந்துட்டு நம்ம கால்நடை ஒரு ஆடோ நம்ம ஆடோ வச்சுருந்தோம்னா அதுக்கு தீவனம் போடலாம். கோழி இருந்தால் கோழிகிட்ட போடலாம், நல்லா கொத்தி சாப்பிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீன் பண்ணை இருந்தால் மீன் பண்ணை போட்டால் மிகப்பெரிய மீன் உடனே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது ஐம்பது நாளில் வந்து மீன் நல்லா வளர்ச்சி அடையும். அதனால் வந்து இதெல்லாம் வந்து காலிஃப்ளவருடைய இலை, முட்டைகோஸ் இலை வந்து நீங்கள் மார்க்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா போட்டி போட்டு விவசாயம் நிற்பாங்க. அந்த மார்க்கெட்லேயே கடைக்காரர் ஒரு ஆள் நியமித்து வச்சுருப்பார், அவருக்கு மட்டும் தான் வழங்குவார். அங்கே கிடைக்கலாம் கிடைக்காது. அதனால் வந்து நீங்கள் பயிர் பண்ணால் நீங்களே எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு ஆடு மாடு வளர்த்தா அதுவும் யூஸாக இருக்கும். உங்களுக்கு டூ இன் ஒன் பர்பஸ், உங்களுக்கு ரெண்டு பர்பஸ் ஆயிரும். ஆகையால் வந்து நீங்கள் பயப்படாமல் விவசாயம் எல்லாம் முன் வந்து விவசாயிகள், இளைஞர்கள் குறிப்பாக வந்து இதெல்லாம் கையில் எடுத்து விவசாயம் பண்ணுங்கள். இப்போ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லாபகரமான தொழிலாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இதெல்லாம் மானாவாரி நிலம் தான். மானாவாரி நிலம் மக்காச்சோளம் தான் விதைப்போம். மக்காச்சோளம் அறுவடை செய்துட்டு எள்ளு தான் விதைப்போம். இப்போ இந்த நிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பைப் லைன் போட்டு தண்ணி, அதாவது பைப் லைன் போட்டிருக்கேன். பைப் லைன் வந்து நீர்ப்பாசனம் இருக்குது. அதனால் வந்துட்டு சவுக்கை போட்டேன். சவுக்கையில் வந்து ஊடு பயிராக போட்டேன். வந்துச்சுன்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, ஒரு முன்னோடியாக இருப்போம். வரலன்னா அந்த நஷ்டம் நம்மளோடய போகட்டும். அந்த பரிச்சாத்த முறையில் தான் சாகுபடி செஞ்சேன், வந்திருக்குது. அதனால் வந்து நான் பெருசாக வந்து இதுக்கு ஒன்றும் பெருசாக மெனக்கட்டுலாம் செலவு பண்ணல. ஒரு ஒரு நாலு பெண்களை விட்டு நடவு செஞ்சேன், அவ்வளோதான். இன்னும் சொல்ல போனால் போன வருஷம் வந்து கோடை காலத்தில் வந்து செம்மறி ஆடு கெடை கட்டினேன், அவ்வளோதான். ஒரு அடி உரம் டிஏபியோ எதுவுமே போடலை. செம்மறி ஆடு கடை கட்டினேன், அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு மருந்து அடிச்சிருக்கேன், அவ்வளோதான். அதாவது வந்து தோகை வந்து இலை விரிஞ்சதுக்கப்புறம் பூ தெரிஞ்சதுக்கப்புறம் அதில் மருந்து அடிக்கக்கூடாது, மருந்து அடிக்கக்கூடாது. பூவுக்கு முன்னாடி வேணால் அடிக்கலாம். பூ அந்த தோகை விரிஞ்சிடுச்சு பூ தெரிஞ்சிடுச்சுன்னா அடிக்கக்கூடாது. முட்டைக்கோஸை பொறுத்தவரை அப்படி கிடையாது. நீங்கள் மருந்து அடிக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டு லேயர் எடுத்துகிட்டு தான் அதை நம்ம முட்டைக்கோஸை வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா கெமிக்கல் யூஸ் பண்ணாலும் நோ ப்ராப்ளம். அதாவது கவர்மெண்ட்டில் என்ன பரிந்துரை பண்ணி அந்த கெமிக்கல் மட்டும்தான் அடிக்கணும். நீ ஏன்னா ஒரு கெமிக்கல் ரொம்ப ஹெவியாலாம் வாங்கிட்டு வந்து அடிக்கக்கூடாது. கவர்மெண்ட்டில் வந்து இந்த பயிருக்கு இந்த மருந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க, அதுதான் அடிக்கணும். அதுதான் மக்களுக்கு வந்து உண்ணக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வந்து யாரோ ஏதோ சொல்கிறான்னு சொல்லிட்டுலாம் அடிக்கக்கூடாது. அப்படிலாம் அடித்தா மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும். மக்களுக்கு தீங்கு விளைவிக்காத பயிர் தான் நம்ம செய்யணும். அது மாதிரி தான் நம்மளும் அது வந்து ஒரு விவசாயியாக வந்து மனசாட்சியோடு நம்ம வந்து பயிர் பண்ணணும். அதனால் வந்து அது விவசாயம் எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் விவசாயிகளெல்லாம் விவசாயம் பண்ணி என்ன பண்ணுறது? எல்லாம் நஷ்டமாக தான் ஆகுது. வேலை ஆட்களுடைய கூலி ஆட்களுடைய கூலிலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ போயிடுச்சு. நூறு நாள் மக்கள்லாம் நூறு நாள் வேலைக்கு போன வேலை போனதுக்கப்புறம் வேலை ஆட்களே கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் வந்து இந்த களை எடுக்கிற மிஷின்லாம் வந்து விவசாயிகளுக்கு ஒரு விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஒரு இலவசமாக மிஷின் கொடுத்தா ரொம்ப ஏதுவாக இருக்கும். அதெல்லாம் வருங்காலங்களில் விவசாயிகள்கிட்ட வந்து இதெல்லாம் கொடுத்தாலும் விவசாயம் செய்ய ஆள் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு போயிட்டுருக்குது. அதனால் வந்து விவசாயத்துக்கு வந்து நாட்டு மக்களும் முக்கியத்துவம் கொடுக்கணும், அரசாங்கமும் முக்கியத்துவம் கொடுக்கணும் இந்த கோரிக்கை வைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.